அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சேவை. இன்னைக்கு சிவபெருமான் உங்களுக்கு தீப அருள் மெசேஜாக உங்களுக்கு கொடுக்குறாருன்னா என்னன்னு சொல்லி பார்க்குற மாதிரி தான் இன்றைக்கி ரீடிங் அமைய போகுது. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செட் 1க்கான ரீடிங் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சிவபெருமான் உங்களுக்கு என்ன ஆரக்கல் டெக்லேருந்து மெசேஜ்? அதாவது உங்களுக்கு ஆன்மீக, அதாவது அகத்துக்குள்ள சில விஷயங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா பொறுமையுடன் நீங்கள் அதில் கையாண்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நந்தி பகவானோட ஆற்றல் மேபி உங்களை ரொம்ப அழகாக வழி நடத்தும் அப்படின்றது தெரியுது. ஓகே, இன்றைக்கி சிவபெருமான் உங்களுக்கு தீப அருள் செய்தியாக என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நிறைய எதிர்ப்புகளில் இருந்து ரொம்ப உத்வேகமாக உங்களுக்குள்ள ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு கொடுத்து ரொம்ப லேசான ஜெயிக்கிற மாதிரி ஒரு மன தைரியத்துக்கு உங்களுக்குள்ள ஒரு கொழுந்து விட்டு எரியிற மாதிரி சில ஃபீல்லாம் நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ரொம்ப நாளாக இருந்த ஒரு அழுத்தம், அடுத்தவங்க உங்களுக்கு கொடுத்த அந்த எதிர்ப்பு, சில சூழ்நிலை தடைகள் எல்லாம் விலக போகுது. ஆனாலும் நீங்கள் நிலைத்து நிற்க போகிறீங்க, சிவபெருமான் உங்களை உயர்த்துவார் அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷ ஒளி நிச்சயமாக ஒளிரப்போகுது. உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல மாற்றம், ஒரு செலிப்ரேஷன் வைப் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே குறிப்பாக இத்தனை நாள் இல்லாத ஒரு அமைதி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிறது நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்றும் நிச்சயமாக அந்த ஹாப்பினஸ் ரிலேட்டடாக ஒன்று நடக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த சந்தோஷ தீபம் வந்து நிச்சயமாக ஒளிரும் அப்படின்றதும் தெரியுது. ஸோ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் இருக்குது. ஏன்னா முடிகிற வரையும் நீங்கள் அந்த தாங்குகிற சக்தியை வந்து உங்களுக்குள்ளே போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா ஒரு விடாமுயற்சி, ரொம்ப காலமாக ஏதோ ஒரு சோர்வாக இருந்திருக்கீங்க, நிறைய உழைப்பு போட்டிருக்கீங்க ஒரு விஷயத்துக்கு. இன்றைக்கி ஏதோ ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களை சுற்றி இருக்குது, அது சிவபெருமான் கிட்ட இருந்து வருது. ஒரு ஃபினிஷிங் லைன் கிட்ட வந்து ஒரு நிறைவு செய்கிற ஒரு எனர்ஜி மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ உங்கள் முயற்சியெல்லாம் எதுவாக இருந்தாலும் சிவபெருமான் வந்து காப்பாற்றுவார். உங்கள் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியும் பொங்கும். நீங்கள் என்ன தொடர்ந்து செய்கிறீங்களோ அது வந்து அவர் உங்களுக்கு வெற்றியாக முடிச்சு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு ரொம்ப ரொம்ப அழகான பாசிட்டிவான மெசேஜாக உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான மெசேஜ் தீப அருள் உங்களுக்கு சிவபெருமான் கொடுத்துருக்காரு. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. So set 2 choose பண்ணவங்களுக்கான சிவபெருமான் உங்களுக்கு இந்த கார்ட்ஸ் மூலியமாக குண்டலினி யோகம், அதாவது நீங்கள் அன்றாடம் இந்த குண்டலினி யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி உங்கள் லைஃப்பை கொஞ்சம் மாற்றுங்க. ஏன்னா அது ரிலேட்டடாக தான் உங்களுடைய 7 சக்கரங்கள் சீராகும். உங்களுக்குள்ள ஆக மாற்றமும் சரி, ஒரு உடல் சார்ந்த ஒரு மாற்றமும் நிச்சயமாக தேவைப்படுது. அதுக்கு நிச்சயமாக நீங்கள் குண்டலினி யோகம் எடுக்கணும் அப்படின்றது சிவபெருமான் சைட்லேருந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு மெசேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜியை கொடுக்கும், பவரை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டேரோவில் சிவபெருமான் தீப அருள் மெசேஜாக என்ன கொடுத்துருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே. ஸோ உங்களுக்காக அதாவது இன்றைக்கி ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து வீணாக்காமல் இருக்கிறதுக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதாவது மனசில் இருந்து ஏதோ ஒரு பணத்துக்கான ஒரு பயங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய நிதி நிலைமையாக இப்போதைக்கு ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்கள் கையில் இருந்து அதை காப்பாற்றுவாங்க. அந்த டிவைன் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதாவது உங்களுக்கு வீணாக விரயமாகாமல் உங்களுடைய காசு உங்ககிட்டயே நிலச்சி வைக்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சிவபெருமான் வந்து அதுதான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சில வெற்றியும் ஒரு கௌரவத்தை கொடுக்க போகிற ஒரு நல்ல செய்தி வருது. எஸ், உண்மையிலே இது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளஸ்ஸிங் தான் அப்படின்னு தோணுது. ஏன்னா அவர் கொடுக்க போகிற இந்த தீபாவளி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி நிச்சயம், அது உறுதி அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் எந்த எதிர்பார்க்குறீங்களோ அது ரிலேட்டடாக ஒரு குட் நியூஸ் நிச்சயமாக வரும். அது உங்களுடைய வேலை முயற்சியாக இருக்கலாம், இல்லை உங்களோட ப்ராஜெக்ட்டு, இல்லை உங்களுடைய பர்சனல் மேட்டர் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வெற்றி நிச்சயமாக இருக்குது. உங்கள் முன்னாடி, அதாவது யார் முன்னாடி நீங்கள் ரொம்ப தாழ்ந்து இருந்தீங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் ரொம்ப அழகாக மதிப்பு கூடி நீங்கள் உயர்ற நிலைமை நிச்சயமாக வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த அருள் தீப அருள் மெசேஜாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அபண்டன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட ஆசைகள் நினைவாக போகுது. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஹெல்த் ரிலேட்டடாக இல்லை மென்டல் பேலன்சிங் இல்லாமல் இருந்திருக்கும். இனி வந்து அதெல்லாம் ஒரு அலைனுக்கு வரும். ஸோ லேடிஸ்க்கு, பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது, உங்களுக்கான ஒரு மணி க்ரோத் இருக்குது, வீட்டுக்குள்ளே அப்படியே ஒரு அமைதியும் உங்களுக்கான அந்த கம்ஃபர்ட்டும் இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே மலர போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறது பார்த்திங்கன்னா, உங்களுடைய காசையும் நான் பார்த்துப்பேன், உன்னுடைய முயற்சிக்கான வெற்றியையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன், உன் வாழ்க்கையில் என்ன வளம் தேவையோ அதை அழகாக அப்படியே இந்த பால் பொங்குற மாதிரி பொங்கி உங்களுடைய செல்வ வளங்களையும் எல்லாத்தையும் பாதுகாப்பேன், உனக்கானது உன்கிட்டயே தான் இருக்கும், உன்னை விட்டு யார் கைக்கும் போகாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. செட் 2வை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்தை எடுத்துக்கோங்க, பொருந்தா தவிர்த்துருங்க. So thank you, God bless you guys.